வெற்றியின் விளிம்பில் வெஸ்ட் இண்டீஸ் அணி. ஆனா ஒரு நொடியில நம்ம தமிழக பிளேயர் அவர் செஞ்ச மேஜிக். ஸோ அதன் காரணமா இன்னைக்கு டே ஃபோர் இந்த இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டே ஃபோர்லயே இந்தியா அபாரமான வெற்றியை தற்போது இரண்டாவது ஆட்டத்திலையுமே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இன்னைக்கு நாள் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம இந்திய அணி வெற்றியை உறுதி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இன்னைக்கு டே ஃபோர், இந்த டே ஃபோர்ல இன்னைக்கு காலையில இருந்து என்னென்ன நடந்துச்சு, முக்கியமா நம்ம இந்திய அணிக்கு சவால் விட்ட வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றியின் விளிம்பு வரைக்கும் போய் கடைசி நேரத்துல இந்த மேட்ச் எப்படி கை மாறுச்சு, நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு எப்படி ஏற்பட்டுச்சு, இது எல்லாத்த பத்தியும் தெளிவா விவரமா இந்த வீடியோவுல இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு சின்ன லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. நம்ம இந்தியா ஐநூத்தி பதினெட்டு ரன்கள் எடுத்து அஞ்சு விக்கெட் கையில இருக்கிறப்பவே தைரியமா தில்லா டிக்ளேர் பண்ணாங்க. ஸோ டிக்ளேர் பண்றப்ப அப்ப இருந்த நிலைமை என்ன அப்படின்னா, வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க இருநூறு ரன்னுக்கு மேல எடுத்ததே கிடையாது, அதுக்குள்ளேயே தான் ஆல் அவுட் ஆவாங்க. கண்டிப்பா ஐநூறு ரன் அவங்கள ஒரு இன்னிங்ஸ் அதுக்கப்புறமா ஜெயிக்கிறதுக்கு நிச்சயமா இந்த ரன் போதுமானதாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா வெஸ்ட் இண்டீஸ் அணி நேற்று அவங்க பேட்டிங் பண்ண வந்தப்ப அவங்கள அவ்வளவு ஈஸியா நம்ம இந்திய போலர்களால அவுட் பண்ண முடியல.
ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் ஒரு இன்னிங்ஸ், அதுக்கப்புறமா எண்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து இன்னைக்கு டெல்லியில் நம்ம இந்திய அணியும் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் விளையாட துவங்கியிருந்தாங்க.
முக்கியமா பும்ரா, குல்தீப், வாஷிங்டன் சுந்தர், சிராஜ் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா வெஸ்ட் இண்டீஸ் அணி கடுமையா போராடினாங்க.
ஸோ இன்னைக்கு டாஸ் ஜெயிச்ச கேப்டனான சுப்மன் கில் ஒரு நொடி கூட அவர் யோசிக்காம நாங்கள் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற முடிவை கில் உடனடியாகவே அவர் எடுத்துட்டாரு.
வெற்றிக்காக இல்ல அப்படின்னாலும் இந்த மேட்சை எப்படியாவது டிரா பண்ணணும் அப்படின்னு வெஸ்ட் இண்டீஸ் அணி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பேட்டிங் பண்ணியே அவங்களால இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரன் தான் எடுக்க முடிஞ்சது.
ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி பிச் பயங்கரமான செம்மையான பேட்டிங் பிச்சாக இருக்கு.
பத்து விக்கெட்டையுமே இழந்துட்டாங்க. இப்படி இருக்க அதனால ஃபாலோ ஆன் தவிர்க்க முடியாம வெஸ்ட் இண்டீஸ் அணி மீண்டும் பேட்டிங் பண்ண வந்தாங்க.
டாஸ் ஜெயிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கக்கூடிய ரன் பார்த்தீங்கன்னா சும்மா முந்நூறு நானூறு அந்த மாதிரிலாம் இருக்காது.
இப்படி இருக்க இன்னைக்கு காலையில இருந்து மீண்டும் பேட்டிங் துவங்கின வெஸ்ட் இண்டீஸ் அணி இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அவங்க விளையாண்டதை விட ரொம்ப அற்புதமா சிறப்பா பேட்டிங் பண்ணாங்க.
அடிக்கக்கூடிய ரன் ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ஸ்கோர் நிச்சயமா ரொம்ப அசால்ட்டா இந்த பிச்சில் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேட்டிங் பிச் இருந்திருக்கு.
முக்கியமா நம்ம இந்திய அணி பக்கம் ஜஸ்பிரீத் பும்ரா அவர் எவ்வளவுதான் கரெக்டா line and length, ball in swing out swing அப்படின்னு எல்லா விதமான முயற்சியை பும்ரா அவர் செஞ்சா கூட வெஸ்ட் இண்டீஸ் பேட்டர்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையா நிதானமா விளையாண்டாங்க.
ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட kill நாங்கள் ஃபர்ஸ்ட் batting பண்ணுறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டாரு. வழக்கம் போல கே எல் ராகுல் அதே போல யஷஸ்வி ஜெய்ஸ்வால் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க. ரெண்டு பேருமே இந்திய அணிக்கு நல்ல டீசென்டான அற்புதமான சூப்பரான ஸ்டார்டிங்கை கொடுத்தாங்க.
இதனால நம்ம இந்திய போலர்களுக்கு விக்கெட் எடுக்கிறது ரொம்ப சவாலாக இருந்தாலும் பும்ரா அவருக்கே உரிய பாணியில அடுத்து அடுத்துன்னு வெஸ்ட் இண்டீஸ் அணியின் விக்கெட்டுகளை வீழ்த்த ஆரம்பிச்சாரு.
அதாவது ஆரம்பத்தில் இருந்தே தடால் புடால்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவுட் ஆகிடுற மாதிரி பேஸ் பால் டெக்னிக்ல நம்ம இந்திய அணியின் பேட்டர்கள் விளையாடலை.
சோ அதே போல சிராஜ் அவரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்து அவரும் இரண்டு விக்கெட் வீழ்த்தினாரு.
ஒரு லஞ்ச் பிரேக் வரைக்கும் விக்கெட் இழக்காம நிதானமா பொறுமையா விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா படிப்படியாக ரன்னை குவிச்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப நிதானமா விளையாண்டாங்க.
அதுக்கப்புறமா குல்தீப் அவரும் ஸ்பின் போலிங் அட்டாக்கிங் வர்றப்ப குல்தீப் அவருடைய டேலண்டை வெளிப்படுத்தி குல்தீப் அவர் கூட விக்கெட்டை எடுத்தாரு.
முக்கியமா யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவர் ஓடிஐ ஃபார்மேட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல எல்லாம் விளையாடுவார், நம்ம பார்த்துருப்போம்.
அதே போல எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் அவர் கூட பாத்தீங்கன்னா நேத்து ஒரு ஓவர் போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா வாஷிங்டன் சுந்தர் அவர் ஒரு விக்கெட், ஜடேஜா அவர் ஒரு விக்கெட்.
ஆனால் இந்த மேட்ச்ல அப்படியே டெட் ஆப்போசிட்டாக ரொம்ப ரொம்ப பந்துகளை வீணாக்கி ரன்னை ரொம்ப மெதுவாக தான் ஜெய்ஸ்வால் உயர்த்தினார்.
ஸோ இவங்க இரண்டு பேருடைய பால் பெருசா டேர்ன் ஆகாது, பிச்சாகி ஸ்கிட் ஆகும் அப்படிங்கிறதால இவங்களால பெருசா விக்கெட் எடுக்க முடியல.
ஸோ இதனால் இந்த மேட்சை பார்க்குற நிறைய பேருக்குமே லஞ்ச் பிரேக் முடிகிற வரைக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் செஷன் லஞ்ச் பிரேக் முடிகிற வரைக்கும் மேட்சை பார்த்துருந்தா இன்னைக்கு காலையில் கண்டிப்பாக எல்லாருமே பயங்கர கடுப்பாக இருப்பாங்க.
ஸோ இந்த நேரத்துல ஈஸியா இந்தியா ஜெயிக்க போறாங்க, இன்னைக்கு டே ஃபோர்லயே மேட்ச் எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கப்ப கடைசியா பத்தாவது விக்கெட்டுக்கு யாருமே சத்தியமா எதிர்பார்க்கல.
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமையாக தான் நம்ம இந்திய அணியின் பேட்டர்கள் பேட்டிங் பண்ணாங்க.
கிரீஸ், ஜேடன் இவங்க இரண்டு பேருடைய அந்த பேட்டிங் நம்ம இந்திய போலர்கள் யாராலையுமே ஒண்ணுமே செஞ்சுக்க முடியல.
இப்படி இருக்க லஞ்சுக்கு அப்புறமா வந்த நம்ம இந்திய இந்திய அணியின் பேட்டர்கள் முக்கியமாக கே எல் ராகுல் அதுக்கு மேலே அவரால் நிதானமாக விளையாட முடியல போல இருக்கு.
முக்கியமா பும்ரா போட்டுட்டாரு, சிராஜ் போட்டுட்டாரு, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் எல்லாருமே போட்டுட்டாங்க. பத்தாவது ஓவருக்கு நின்று விளையாடுறாங்க.
பொறுமையாக விளையாண்டுக்கிட்டு இருந்த மனுஷன் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏறி சிக்ஸர் அடிக்கிறான் பாருடா அப்படின்னு அடிக்க ஆசைப்பட்டு பந்தை மிஸ் பண்ணி தேவையில்லாம கே எல் ராகுல் அவருடைய விக்கெட்டை இழந்தாரு.
நம்ம இந்திய அணியின் போலர்கள் யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியல. லாஸ்ட் விக்கெட் தானே, இப்ப அவுட் ஆயிடுவாங்க, இப்ப அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தா ரெண்டு பேருமே ரன்னை எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
முப்பத்தி எட்டு ரன்ல கே எல் ராகுல் விக்கெட்டை இழந்தாரு.
கிட்டத்தட்ட இவங்க இரண்டு பேர் மட்டுமே கடைசி விக்கெட் அந்த பார்ட்னர்ஷிப்புக்கு எடுத்த ரன்கள் எழுபத்தி ஒன்பது ரன் எடுத்திருக்காங்க.
ஸ்டம்பிங் முறையில் அவுட் ஆயிட்டாரு. ஸோ நிதானமாக விளையாண்டிருந்தா நிச்சயமாக கே எல் ராகுல் இந்த மேட்ச்ல கூட அவர் செஞ்சுரி அடிச்சிருக்கலாம். கடந்த ஆட்டத்திலேயே சூப்பராக விளையாண்டாரு.
அதாவது நூத்தி முப்பதுக்கும் அதிகமான பால் ஃபேஸ் பண்ணி எழுபத்தி ஒன்பது ரன் கடைசி விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு எடுத்திருக்காங்க.
நிச்சயமா செஞ்சுரி அடிக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் இது. கே எல் ராகுல் அவர் ஏமாற்றத்துடன் வெளியேறினது பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு.
இதுல ஹைலைட்டான விஷயமே பதினோராவது பிளேயராக உள்ள வந்த ஜேடன் அவர் மட்டுமே அறுபத்தி ஏழு பந்துக்கு முப்பத்தி இரண்டு ரன் எடுத்தாரு.
இப்படி இருக்க அடுத்ததாக வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தில் அவரால் பெருசாக ஜொலிக்க முடியல.
ஸோ இதனால வெஸ்ட் இண்டீஸ் அணியின் ஸ்கோர் பாத்தீங்கன்னா அவங்க எப்படியும் முந்நூறுக்கு உள்ளேயே அவங்கள சுருட்டிடலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியா அவங்க எடுத்த ரன் முன்னூத்தி தொண்ணூறு.
அதனால இந்த மேட்ச்ல கண்டிப்பாக சம்பவம் பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் சாய் சுதர்ஷன் இறங்கியிருப்பாரு போல இருக்கு. ஆஃப் டர்ன் பேட்ஸ்மேனான எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வால் அவர் கூட நல்ல கம்யூனிகேஷன், நல்ல பார்ட்னர்ஷிப் ஏற்படுத்திக்கிட்டு ரொம்ப பொறுமையாக நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வால் அவர் கூட சேர்ந்துக்கிட்டு சாய் சுதர்ஷன் அவரும் அற்புதமாக விளையாண்டாரு.
லாஸ்ட் விக்கெட்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட எழுபது ரன்னுக்கும் அதிகமா எடுத்ததால வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்த மேட்ச்ல அவங்க ஓரளவுக்கு ஜெயிக்கிற மாதிரி ஒரு விளிம்புக்கு இந்த மேட்ச்ல நெருங்கி வந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் நம்ம இந்திய போலர்கள் விட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா கிரீஸ் அவர் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு.
ரெண்டு பேருமே அவங்க வெஸ்ட் இண்டீஸ் அணியின் பாலை எதிர்கொள்கிற அந்த ஸ்டைல், பாலை டிஃபென்ஸ் வச்சு கரெக்டான பால் மட்டும் பிக் ஷாட் அடிக்கிறாங்க.
இந்த பக்கம் ஜேடன் அவர் ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. கண்டிப்பா இந்திய அணிக்கு வெற்றிக்கான நிர்ணயிக்கக்கூடிய அந்த டார்கெட் நிச்சயமா பெருசாக தான் இருந்திருக்கும்.
டஃப்பான பால் எல்லாத்தையுமே விட்டுட்டு ரொம்ப பொறுமையாக புத்திசாலித்தனமாக ஜெய்ஸ்வால் சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே விளையாண்டது வெஸ்ட் இண்டீஸ் அணியின் போலர்கள் எல்லாருக்குமே என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம திக்கு முக்கு ஆடி போய் தான் இருந்தாங்க.
ஆனா எப்படியோ நம்ம பும்ரா பாத்தீங்கன்னா அவர் போட்ட பால்ல நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் ஒரு டஃப்பான கேட்ச் தான். ஆனா எப்படியோ பிடிச்சிட்டு அவரு ஜேடன் அவருடைய விக்கெட்டை கேட்ச் பிடிச்சி வாஷிங்டன் சுந்தர் வீழ்த்த முக்கியமான காரணமா இருந்தாரு.
குறிப்பா ஒரு படி மேலே போற நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் எப்பயுமே போலர்கள் அவங்க தான் பேட்ஸ்மேனை செட் பண்ணி விக்கெட் எடுப்பாங்க.
இதன் காரணமா வெஸ்ட் இண்டீஸ் அணி முன்னூத்தி தொண்ணூறு ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாங்க.
ஆனா இன்னைக்கு சாய் சுதர்ஷன் அபாரமாக பார்த்தீங்கன்னா போலரை செட் பண்ணி அதன் மூலியமா இவர் பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் அடிச்சு விளாசி தள்ளினாரு.
நம்ம இந்தியாவுக்கு ஒரு நூத்தி இருபது ரன் தான் வெற்றியின் டார்கெட்டாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது.
அதாவது ஒரே மாதிரியான பந்தை போலரை போட வச்சு பிக் ஷாட்டை அடிச்சாரு இன்னைக்கு சாய் சுதர்ஷன்.
இப்படி இருக்க இந்த அசால்ட்டான ரன்னை, சொற்ப ரன்னை நம்ம இந்திய அணியின் பேட்டர்கள் சேசிங் பண்ண வந்தாங்க.
ஸோ சாய் சுதர்ஷன் அவருடைய இந்த மைண்ட் செட், அவருடைய இந்த பேட்டிங் ஸ்கில்லை பார்த்து காமெண்டேட்டர்களில் இருக்கிறவங்க எல்லாருமே கூட சாய் சுதர்ஷனை அபாரமாக பாராட்டினாங்க.
ஸோ இன்னைக்கே கூட பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாண்டிருந்தா இந்த மேட்சை முடிச்சிருக்கலாம். ஆனாலுமே ரிஸ்க் வேண்டாம் அப்படின்னு கவன நிதானமா பொறுமையா விளையாண்டுக்கிட்டாங்க.
ஸோ இந்த சூழ்நிலையில தான் ஜெய்ஸ்வால் அவருடைய செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணார்.
ஆனாலுமே எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வால் அவுட் ஆகியிருக்க தேவையில்ல. ஆனாலுமே அவசரப்பட்டு ஜெய்ஸ்வால் அவர் அவுட் ஆயிட்டாரு.
அதே நேரத்தில் நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அவரும் அவருடைய அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணாரு.
அதுக்கப்புறமா வந்த நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அதே போல கே எல் ராகுல் ரெண்டு பேருமே தற்போது ஸ்ட்ரைக்ல இருக்காங்க.
ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த மிகப்பெரிய சாதனை, நாற்பது வருட வரலாறு, அந்த ரெக்கார்ட் பிரேக்கிங்கை ஜெய்ஸ்வால் நம்ம சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே சேர்ந்து பிரேக் பண்ணியிருந்தாங்க.
இன்னைக்கு வந்து பதினெட்டு ஓவர் விளையாண்டுருக்காங்க. பதினெட்டு ஓவர்ல அறுபத்தி மூணு ரன் எடுத்திருக்காங்க. ஸோ இதனால இன்னும் எடுக்க வேண்டிய ரன் என்னமோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு தான்.
அதாவது நம்ம இந்திய பிளேயர்கள் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இரண்டாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு போட்டு அதிகப்படியான அபாரமான ரன் எடுத்த மேட்ச் இதுக்கு முன்னாடி பெஸ்ட் மேட்சாக எது இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்திய பிளேயர்கள் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக சுமார் நூற்றி எண்பதுக்கும் அதிகமான ரன்கள் இரண்டாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு போட்ட அந்த பார்ட்னர்ஷிப் தான் பெஸ்ட் பார்ட்னர்ஷிப்பாக இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்துச்சு.
ஐம்பத்தி எட்டு ரன்னை நாளைக்கு லஞ்ச் பிரேக்குக்கு முன்னாடியே கண்டிப்பா நம்ம இந்தியா எடுத்துருவாங்க. அதனால தற்போது இந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துல இந்திய அணியின் வெற்றி தற்போது நூறு சதவீதம் உறுதி ஆகியிருக்கு. ஸோ அதிலே இன்னொரு ஹைலைட்டான ஒரு ட்விஸ்டான விஷயமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம இந்தியனுக்கு எதிராக இருக்கு. இந்த மேட்ச்ல கூட வெஸ்ட் இண்டீஸ் அணி சிறப்பாக விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அவங்க எடுக்கிற ரன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நானூறு ஐநூறு ரன் இன்னைக்கு மிடில் ஓவர்ல விளையாண்ட வெஸ்ட் இண்டீஸ் அணியின் பேட்டர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே விளையாண்டாங்க.
ஆனால் இப்போ நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன், ஜெய்ஸ்வால் ரெண்டு பேருமே அவங்க வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக போட்ட அந்த பார்ட்னர்ஷிப் தற்போது அந்த பார்ட்னர்ஷிப் தான் இரண்டாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்லேயே நம்ம இந்திய பிளேயர்கள் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக எடுத்த மிகப்பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப், அதிகபட்ச பார்ட்னர்ஷிப், முதலாவது இடத்துல இருக்கிற பார்ட்னர்ஷிப்பாக மாறி இருக்கு.
ரொம்ப அழகா ரன்னை குவிச்சாங்க. ஆனாலுமே ஒரு கட்டத்துக்கு மேல விக்கெட் விழ ஆரம்பிச்சதுமே பொட்டு பொட்டுன்னு வெஸ்ட் இண்டீஸ் அணியின் பேட்டர்கள் எல்லாருமே விக்கெட்டை இழந்தாங்க. நம்ம இந்தியா இன்னும் ஜெயிக்க வேண்டியதுக்கு தேவைப்படுற ரன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு.
சுமார் நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன்கள் ஜெய்ஸ்வால் அதே போல சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே சேர்ந்து முந்நூறுக்கும் அதிகமான பந்துகள் விளையாண்டு ரெண்டு பேருமே நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன்கள் சேர்ந்து எடுத்திருக்காங்க.
ஆனா நாளைக்கு டே ஃபைவ்ல பிச் கண்டிப்பா பாத்தீங்கன்னா மோசமாக இருக்கும் அப்படின்னு தான் கணிக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்திய அணி பக்கம் ஸ்பின்னர்கள் போட்டப்ப கூட பால் பெருசா எழும்பவே இல்லை.
வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இந்த பார்ட்னர்ஷிப் தான் பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பது வருடங்கள்ல நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக நிகழ்த்தின ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப் ரெக்கார்ட் ரன்னாக தற்போது கருதப்படுது.
பால் இஷ்டத்துக்கு தாறுமாறா பாத்தீங்கன்னா எப்படி எப்படியெல்லாம் போச்சு. குல்தீப் அவர் வீசினப்ப, அதே போல வாஷிங்டன் சுந்தர், அதே போல ஜடேஜா, இவங்க எல்லாருமே பந்து போட்டப்ப கூட அவங்களுக்கே கரெக்டா லைன் அண்ட் லென்த்தை பிடிக்க முடியாம ஒரு மாதிரி தான் பந்து ஸ்கிட் ஆகிக்கிட்டும் பிச் ஆகி டேர்ன் ஆகிறதும் ஒரு மாதிரி குழப்பமாக தான் இருந்துச்சு.
ஸோ இந்த சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவர் எப்படி பாலை மிஸ் பண்ணி எல்பிடபிள்யூ ஆனாரோ அதே மாதிரி இந்த மேட்ச்லையுமே எண்பத்தி ஏழு ரன் கண்டிப்பாக அற்புதமாக சூப்பராக ஒரு செஞ்சுரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு சாய் சுதர்ஷன் அவருக்கு இருந்துச்சு.
ஸோ இந்த நிலைமை கண்டிப்பாக டே ஃபைவ்ல இன்னும் மோசமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பிச் ரிப்போர்ட்டின் அடிப்படை கணக்காக இருக்கு. இது மட்டும் கண்டிப்பா நாளைக்கு டே ஃபைவ்ல ஒருவேளை இந்தியாவுக்கு எதிராக திரும்பிச்சு அப்படின்னா அந்த ஐம்பத்தி எட்டு ரன்னை நம்ம இந்தியா எடுக்க நிச்சயமாக பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுல கஷ்டப்படுவாங்க.
ஆனால் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்னால எப்படி அவர் பாலை மிஸ் பண்ணி எல்பிடபிள்யூ ஆனாரோ அதே மாதிரி இந்த ஆட்டத்துலையுமே பாலை மிஸ் பண்ணிட்டாரு.
அதாவது டக்கு டக்குன்னு ஒரு இரண்டு மூன்று விக்கெட்டுகள் இழக்க வாய்ப்பு இருக்கு.
பால் காலில் அடித்து எல்பிடபிள்யூல சிக்கி எண்பத்தி ஏழு ரன்ல பரிதாபமாக சாய் சுதர்ஷன் அவர் அவுட் ஆகி வெளியேறினார்.
ஆனாலுமே பொறுமையா கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் நிதானிச்சு கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்தியா ரன்னை எடுக்க ஆரம்பிச்சா நிச்சயமா இந்த மேட்சை ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
ஸோ அவுட் ஆகி அவர் போனாலும் மறுமுனையில் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அவர் விட்டு கொடுக்கல. அற்புதமாக தொடர்ந்து அபாரமாக விளையாண்ட எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அவருடைய ஒன் ஃபிஃப்டி ரன்னையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு.
அதை விட்டுட்டு வந்த கையோடைய தடால் புடால்னு நம்ம இந்திய பேட்டர்கள் ரன் எடுக்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஐம்பத்தி எட்டு ரன் எடுக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு கடைசியா மேட்சை கடைசி வரைக்கும் ஒரு த்ரில்லராகவும் திக் திக்குனும் கொண்டு போய் தான் நம்ம இந்தியா ஜெயிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும்.
ஒன் ஃபிஃப்டி ரன்னை கம்ப்ளீட் பண்ணிட்டு தொடர்ந்து எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அபாரமாக விளையாண்டுகிட்டு இருக்காரு. இன்னும் இன்னைக்கு டே ஒன் முடியிறப்ப ஸ்ட்ரைக் ரேட் இருக்காரு. நூற்றி எழுபத்தி மூணு ரன் அடிச்சு not out ஆகாமலையும் இருக்காரு. அதே போல் மறுமுனையில் சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா வந்து இறங்கினாரு.
ஸோ அது நாளைக்கு நடக்காம நம்ம இந்திய பேட்டர்கள் பார்த்துக்கிட்டா அதுவே போதும்.
ரொம்ப பொறுமையாக பொறுமையாக விளையாண்டுகிட்டு இருக்காரு.
ஈஸியா இந்த மேட்ச்ல நம்ம இந்திய அணியின் வெற்றி தற்போது டே ஃபைவ் நாளைக்கு நடக்க போகுது.
அதுவும் எப்படி பொறுமையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு பந்துகள் விளையாண்டு வெறும் இருபது ரன் மட்டுமே தான் எடுத்திருக்காரு.
டே ஃபைவ்ல உறுதியான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம்.
பாலை நிதானமாக பார்த்து நிதானமாக ரொம்ப பொறுமையாக விளையாண்டாரு.
ஸோ அந்த வகையில் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் விளையாட வந்த வெஸ்ட் இண்டீஸ் அணி ஃபர்ஸ்ட் ஆட்டம் இரண்டரை நாள்லயே தோத்துட்டாங்க.
அதாவது இன்னைக்கு டே ஒன் முடிகிறப்ப கண்டிப்பாக அவுட் ஆகக்கூடாது அப்படின்னு கில் அதே போல் ஜெய்ஸ்வால் ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டாங்க.
ஆனாலுமே இப்ப இந்த இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் அஞ்சாவது நாள் வரைக்கும் அவங்க இழுத்து கஷ்டப்பட்டு நகர்த்தி ஒரு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
அதனால கடைசி ஒரு ஒரு மணி நேரமாகவே ரெண்டு பேருமே ரன் பெருசாக எடுக்கல. நிறைய பந்துகளை வீணாக்கிக்கிட்டு ஜஸ்ட் பாலை சும்மா தட்டி தட்டி மட்டும் விட்டுக்கிட்டு விக்கெட்டை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே ரொம்ப பொறுமையாக இன்னைக்கு விளையாண்டாங்க கடைசி ஒரு ஒன் ஹவருக்கு.
ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க கிரிக்கெட்ல இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க, நல்லா விளையாடுறாங்க அப்படின்னு தான் கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்டுகள் சொல்றாங்க. நம்ம இந்தியாவுக்கே கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே ஃபோர்ல பந்து போடுறாங்க.
இதனால இன்னைக்கு மேட்ச் முடிகிறப்ப இன்னைக்கு மொத்தமாக டே ஒன்ல தொண்ணூறு ஓவர்கள் போட்டிருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ் அணி.
நம்ம இந்திய அணியின் போலர்களால வெஸ்ட் இண்டீஸ் அணியை எதுவும் செய்ய முடியல. அந்த அளவுக்கு டஃப் காம்படிஷன் கொடுத்த வெஸ்ட் இண்டீஸ் அணி நிச்சயமா நாளைக்கு டே ஃபைவ்லையும் ஏதாவது ஒரு மேஜிக் பண்றதுக்கு நிச்சயமா அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க.
பாவம் அவங்க தொண்ணூறு ஓவர் போட்டு வெறும் ரெண்டே ரெண்டு விக்கெட் மட்டுமே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு கிடைச்சது. கே எல் ராகுல் முப்பத்தி எட்டு, நம்ம சாய் சுதர்ஷன் எண்பத்தி ஏழு.
அது எல்லாத்தையும் கடந்து நம்ம இந்தியா இந்த வெற்றியை சுலபமா அடைவாங்களா?
இந்த இரண்டு பேரை தவிர அவங்களால வேற யாரையுமே அவுட் பண்ண முடியல.
உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம கமெண்ட்ல இப்ப பதிவு பண்ணுங்க.
முன்னூற்றி பதினெட்டு ரன் எடுத்திருக்காங்க இன்னைக்கு டே ஒன் முடிகிறப்ப நம்ம இந்தியா. இன்னும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால்.